நல்ல ஒரு வேலை ஆகும் தெரியுமா? முன்ன வச்சிருந்தா தோட்டம் கொத்தலாம். ரெண்டு தொட்டி கட்டி வெள்ளை வச்சு மினுக்க போறோம்.
அண்ணாளி கையை சிரட்டையாளி போடட்டே சிரட்டையால
ஏன் இது கட்டுறதுக்கு கல்லு வேணும்.
கொடுக்க வைக்கிறேன் காணிகளுக்கு. வேலை பலமா நடந்து கொண்டிருக்கேன். இல்லைங்க, நீங்க போங்க.
மம்பட்டி மம்பட்டிங்கிற இங்க ஓட்டை இல்ல, இடமே இல்லை மம்பட்டி.
என்னவே சொன்னீங்க ஆளுக்கு?
டொமினிக்
கம்பெனி இங்க சாப்பிட மாட்டாரு, மனுஷி பேசுவாவாம். அப்ப வந்துட்டு பேசல
அந்த கோயிலே அவள் பறந்து போ.
கை கால்கள் வந்தா பார்த்து கொண்டு நிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசன்.
நான் ஜெயராம்
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு பின்பக்கத்துல பின்பக்கம் முத்தத்தில் நிற்கிறோம்.
பின்பக்கம் நிற்கிறேன். ஓ, பின்பக்கம் முப்பது.
முத்தத்துல நிற்கிறோம். ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் விட்டா நிற்போமே,
கண்டிப்பா வீட்டை விட்டு போறோமே இல்லையே.
ஓ வீட்டு போக மாட்டோம். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க விட்டா நிற்கிறோம். மெயின் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு ஜெயராமன் நாங்கள் வந்துட்டு ஒரு வேலையை செய்ய போய் நம்ம விட்டேன். என்ன வேலை?
நாங்க மட்டும் நீங்கள் எல்லாம் இப்போ தெரியலையே.
நானும் தான் இன்றைய புதுசா நீங்களும். அப்ப என்ன வேலை செய்ய போய்?
இன்றைக்கு ரெண்டு தொட்டி கட்டி வெள்ளை வச்சு மினுக்க போறோம்.
ரெண்டு தொட்டி கட்டி வெள்ளை வச்சு மினுக்க போயிடமாம். அதாவது வந்துட்டு இவே வந்துட்டு கூலியா தான் நிக்க போறீங்க.
நான் இன்றைக்கு கரண்டி பிடிச்சா கட்டலாம், ஆனா கரண்டி பிடிக்கல.
என்ன மேசை பழம் இல்லைன்னு அந்த அந்த பெரிய வேலையா தேவையில்லை எங்களுக்கு. அது
சூரியமா ஹோட்டல் நான் தான் கட்டினேன், தெரியா? கேள்விப்படலையே.
அது அது அப்பயே காட்டினது, இப்போ பெருசா காட்டினீங்க.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் மறந்து ஓட்டு யோசனை.
ஆ சரியா. அப்போ வந்துட்டு சூரியமாலம் இன்னும் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்லாம் காட்டினதால் அப்ப
நீங்க கணவரையில வேலையை கூப்பிட்டுருக்கீங்க, அங்க அவையில பாக்க பஞ்சியா கிடையாது.
அங்க
அதுல இருக்கிற பாக்க
எறும்பு எல்லாம் வந்துட்டு செட்டம் வச்சு நிற்க அந்த இடத்துல. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ தொட்டி கட்டுறத வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க போகிறோம். அதாவது ஜெயராமன் அண்ணா, இன்னும் ஒரு அண்ணா ஜொமைனிக்கோ
என்ன ஜொம்மிக்கோ டொனிக்கன்ற மருந்து நீங்க
டொனிக் டொனிக்.
இல்லை ஜொமனிக்கன்னு சொல்லி ஒரு ஆளாம் வந்து நிற்கிறேன்.
சொல்றது
பெரியப்பா வந்து பிடிச்சி விட்டுறாரு. அந்த ஆள் தான் வந்துட்டு இந்த தொட்டியை கட்ட போது அந்த ஆளுன்னு சொல்லலாம் அந்த வயசு குறைவு நினைக்கிறேன்.
சரி, எங்களோட படி என்ன?
அப்போ வந்துட்டு அந்த அண்ணாவும் ஜெயராம அண்ணா தான் வந்துட்டு இந்த தொட்டியை வந்து கட்ட போயினோம்.
நாங்கள் சீமெந்து கொடுக்க, விதிசனண்டவர் கல்ல கொடுக்க, வினிசண்டவர் வந்து என்னத்தை கொடுக்க போறாரு?
உண்மைக்கு வந்துட்டு
தண்ணியை கொடுக்க.
வீடியோ எடுக்கணும் கொஞ்சம் நேரம்.
சரி,
சரி ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ அந்த அண்ணா வந்துட்டு கரண்டி எடுக்க போட்டேன் வீட்டேன்னு.
டொமினிக் அண்ணா கரண்ட் எடுக்கப்பட்டார்.
ஓ கரண்டி எடுக்க போட்டார். அவர் எந்த நாட்டுல இருந்து?
அவர் அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்தார்.
அமெரிக்கால இருந்து வந்துட்டு செய்ய வந்திருக்கேன். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க அந்த அண்ணா வந்துட்டு கரண்டி கட்டுக்கம்பு மட்டக்கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோன்னா ஓகே, இப்போ வந்துட்டு இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் தொட்டி கட்ட போறோமே.
வட்ட கம்பெனி மேல எடுக்க போயிட்டு
என்ன பண்ண
இதுதான் கட்டா போறேன்.
இது நான் போட்டுட்டு
என்னது நீங்க வெட்ட மாட்டீங்களா? நான் சொன்ன
கொஞ்சம் போட்டு சரியில்லை தானே களைச்சி போடுவீங்க. ஆமா, இந்த பிராண்டி பட்டி ஆடு ஏன் பெப் போட்டுக்கூடாது?
இது என்ன விரான்றீங்களே? தெரியும் நெருப்படம்.
நல்ல ஒரு வேலை ஆகும் தெரியுமா? முன்ன வச்சிருந்தா தோட்டம் கொத்தலாம்.
வீட்டில் செய்யறேன்.
வேணா என்ன செய்றீங்க ஒன்றும் விளங்கல எனக்கு.
வா சரியில்லை நீங்கள்
இப்படி இது கிடங்க நல்லா கிடங்க ஆகும். கல்லு காணாது எங்களுக்கு வேலைக்கு.
அப்படி இப்போ மெழுமையும் செய்யுங்க. அங்கே அவன் என்ன செய்யல அங்கே செய்யலாம்.
இப்பதான் செய்யலாம் நான் வடிவா தெரியுது.
வடிவான படியெல்லாம் வடிவா தானே தெரியும்.
அதான்.
மண்ணாளி கையை சிரட்டையாளி போடட்டே சிரட்டையால என்ன ஏன் இப்போ 12 மணி நேரம் 3000 ரூபா சம்பளம்.
ஏன் அதெல்லாம் அது இப்போ நேரத்துக்கு நேரம் மாறும்.
மூணு செஞ்சு முடிக்க ரெண்டு செஞ்சாட்டியால்
செய்ய மாட்டேன். இல்லாட்டி சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்.
இல்லை நாளை கொடுக்கலாம் சம்பளம் சேர்த்து செஞ்சோன்னே.
ஆமாம்,
விளம்பி நடுங்கோ பஞ்சு படையாது கிட்ட வாங்க.
கல்லு தான் வேணும் பேசினா.
ஆ
கல்லு
விளங்கல அப்படின்னா
கல்லு வேணும் கல்லடா இது கட்டுறதுக்கு கல்லு வேணும்.
கல்லோ கொடுக்க வைக்கல காணிகளுக்கு
கல்ல காணும் எடுக்கலாம் என்ன அங்கே காலம் இருக்கும். வேலையை அணிக்க தீய அணிக்கணும்,
இரண்டு
நெருப்பு அணிக்கணுமா வேலை செய்ய
அப்போ தீயணிக்க கூடாது.
தீயா நண்டா. இது என்ன அலெக்ஸ் பாண்டி
இங்கே
ஏமா அவன்
அம்படி இப்படி வச்சுக்கணும் கையால.
இல்லை கிண்டில ஓட்டுங்க.
ஏறாமண்ணா அப்ப நாங்கள் எல்லாம் இப்ப வட்டி கொடுத்தா கட்டுற மட்டும் தான் மேலேயோ.
ஓ கட்டுற மட்டும்தான் இருக்கு.
அப்ப கட்டுறாக்கு 3500 ரூபா.
கட்டுறாக்கும் தெரியும். அது அவரே இல்லாம செய்யறேன்னு சொன்னா எப்படி 7000 இதா இருக்கும்.
சரியா பா ஆளுக்கு கேட்டு தானே போ, நீங்க நிப்பீங்களோ?
இப்ப தொட்டி மாட்டும் நீட்டா மட்டும் கட்டாட்டி
தண்ணிக்குள்ள போகணும்.
காணுமா?
ஓ காணுங்க எனக்கு தோன்றாங்க வேலையை வந்து ஜீவனும் காணாது.
அதுதானே
கல்லு படுத்த வேணும்.
ஆ
சில கடை பால் சம்பளம் கூட சரியோ.
ஓ ஆயிடுச்சு.
சரி இதெல்லாம் வந்து கட்ட போகிறோம். கட்ட இப்போ வந்துட்டு வேலை பலமாக நடந்து கொண்டிருக்கேன்.
சரியா, நான் சவுளுக்கு விழுந்துறேன். இப்போ சவுளுக்கு விழுந்து
ஆ கல்லாம் முட்டை இடத்துல கொண்டு போடுது.
பில் வரையும் காட்டுறீங்களே கல்லு கொட்டுற எல்லாம்.
ஆ ஓ அப்புறம் அதை கலைச்சி போடுவேன் என்ன? சரி நான் கல்லில் எங்கள் அள்ளிட்டு பார்ப்போம். வேண்டி வச்ச மண்ணாண்டபடியே கிடக்கு. அப்போ அட்டிக்க பாத்தியில செய்யறாங்க.
நெருப்படா.
ஓகே இது கருங்காலி மண்.
இது என்ன மண்? சரி, கரிங்கால மண்ணுட்டு இருக்கு. எனக்கு தெரியாது. சத்தியம் இவ்வளோ நாள் நானும் வேலைக்கு போனேன், எனக்கு தெரியல கரிங்காலி மண்ணா.
எங்கே விட்ட மாதிரிலாம் கிடக்கு. வேண்டி வச்சு
முன்ன போடு, முன்ன போடு. தொழிலா பழவங்க. இது நிரந்தரமான தொழில் தான் உங்களுக்கு.
வேண்டி வச்சு
நீ என்னோட சேர்ந்து ஓ காய்க்கும் காய்க்கும்.
கையெல்லாம் காய்க்க போகுது.
எனக்கெல்லாம் தொழில வந்து நான் சொன்னான் அதெல்லாம்
இப்போ புதுசா அப்படி என்ன செய்யும்?
என்ன முகத்தில் வருகிறது மண்ணால்?
பா அவர் வேற காலேஜ் காலேஜ் கையில் விட பூசை ஒன்று செய்யணுமே. பா அந்த காலேஜ் போ.
நீங்கள் நல்லா வேலை செய்கிறீர்கள் தெரியுமா?
சரியா?
அதான் நேரிக்க பிடிச்சிட்டான். உடுப்பா காட்டு.
பாடி புட்டுப்பானை எல்லாம் கிடக்கப்பா, பழைய புட்டுப்பானைகள் இல்லையே போட போறீங்க. இதெல்லாம் கலவா போட போறோமே.
எப்படி கிளற என்ன எடுங்க வந்து சொன்னேன். என்ன கொஞ்சம் இந்த ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. உங்களை வச்சு மாறி நினைக்கல அவளுக்கு. நான்
ஓகே,
போக அரை பாக்கெட் வேணுமா?
அப்படி இங்க இதோட போடாது, அங்கே அரை பாக்கி தான் கிடக்கு. ஏன்னா உண்மை கதை, உங்களோட ஒருத்தரும் இது குலைக்கிறான் சார்ந்து.
இது என்ன தெரியும் அம்மா போயிட்டு
அம்மா நேற்று தான் உக்காச்சு களியாக்கி குழப்பீங்களா? ஜீவன் போங்க, அண்ணன் கொஞ்சம் எழுப்புங்க.
இல்லை கண்ணு காட்டு.
இல்லைங்க, நீங்க போங்க உள்ளுக்குள்ள. ஆளை குழப்பி போடுவாங்க. ரோட்டை விட்டா தண்ணி விட்டு குழைக்கணுமே.
ஓ தண்ணியை விட்டு குழைக்கணும்.
அதான் அது இதுக்குள்ள போடணும்.
கொண்டா கொண்டா.
மண் போட்டு கிடக்கு.
அப்ப எப்படி நானே ஊத்துவோம் உங்களோட கதையில.
அப்ப சத்தி போட்டு விட்டாரு மண்.
ஆ
இப்படி செய்யற ஒரு ஆசையா இருக்கு இல்லை?
நாங்க போ அங்க அங்க நிக்கிறாங்க வீடியோ கால் போய் உங்க பயத்துல சீமெண்ட் பட்டாலும் என்ன சீமெண்ட் கால வச்சுட்டான். சீமெண்ட் கால
தனியாக.
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் மம்படி பிடிக்கட்டேன். ராமண்ணாவோட ஒரு திரும்ப சாந்தி குழச்சி வின் பண்ணல. இவன் அப்படி பாஸ்டா குழைப்பாராம்.
அண்ணா நீங்க உயரமா நிக்கிறீங்க, கழுத்து தெரியாதா?
கிட்ட தெரியும்.
சீமையும் தெரியாதா?
தீப்போலிக்கு தெரியாது ஐயா. கழுத்து
மேசனும் வந்தாச்சு. மேசன் இங்க வேற வந்துட்டு வேலை செய்ய வந்தது சொல்லி காட்டுறாங்க. நம்ம நீங்க பாருங்க.
யூடியூப் சேனலோ போட்டு
ஆமாம், வந்துட்டு அண்ணா காட்டி வாங்க, காட்டி முடிப்பீங்களா? அண்ணன் இந்த பாடம் முடிக்க தான் கிடக்கேன்.
முடிச்சு
உங்களுக்கு அனுப்பிவாங்க. 4 கூலி நிற்கிறேன். நீங்களாம் எங்களுக்கு சம்பளம் தருவோம்.
வெட்டுறம் இல்லையோ?
என்னது?
வெட்டுறம் அந்த நீங்கள் அடிக்க
ஆமாம்மா,
உளி
உளி உளி
ஒளி இருக்கே, ஒளி
என்ன இந்த பக்கம்
பாருங்க, ஒளியில பாப்போமா.
தேவையில்லை தேவை.
சரி
அந்த ஒரு பக்கத்தில் வழியில என்ன
சரி.
மொத்தம் ஒண்ட உள்ள விடுங்க.
ஓ
பூசின பக்கத்தை உங்ககிட்ட மரம்தான்.
என்னையானா
இன்றைக்கு சட்டப்படலாம் வேலையில முடிக்கணும். முடிச்சிட்டு அப்படியே சாப்பிடதாங்க.
ரச்சியா
சாப்பாடு தான் எனக்கு மைண்டு கணிக்குது.
ரச்சியோ
ஓ ரஜ்ஜி, நீங்க எல்லாம் வேலைக்கு வரீங்க தெரிஞ்சு அம்மா ரஜ்ஜி காய்ச்சிடா பரவாயில்ல இல்லையா? அதுதான் பைத்தங்காயம் பிளாக்கோ டைமா.
நான் சாப்பிட மாட்டேன். சரி
ஓகே, நாங்கள் உடைச்சிட்டு பார்ப்போம். சீமையை கொடுப்போமே. கவுமன் தன் பழையபடி கேமராமேனா
ரைட் ரைட்.
ரொம்ப போடாதே, அந்த வேண்டாம், கால் பிடிக்க போயிடுங்க.
இப்படி சொல்லி சொல்லி என்ன வருத்தக்காரனாக்கிட்டீங்களா? இல்லை
மோட்டார் சைக்கிளுக்கு பரவாயில்ல.
என்ன கீழே சீமெந்து கூட போறீங்களோ?
போடும்.
தேவையே தேவையில்லை.
போட்டால் தானே நல்லா. நான் சும்மா
ஏன்னா தொட்டு தானே.
ஆ
மாமா என்ன கீழே அடியில சீமெந்து போடுறோம். கீழே போட்டாக்கா
ஓ உள்ள போடாம கல்லிகளை வச்சுட்டு கட்டி விடுவோம்.
ஆ கட்டி வச்சுட்டு இப்படி
மேலே போக கட்டி விடுவோம்.
ஆ
தொட்டையான இந்த தொட்டையா
ஆ ஆ ஆ கல்லை தூக்கி கொடு தம்பியில, கல்லை தூக்கி கொடு.
ஏதோ சரிஞ்சு விடக்கூடாது.
ஆ கல்லை தூக்கி.
ரோஹரா
சீமெந்து வைக்கிற காட்டாம விட்டா சரி.
ஏன் காட்டினேன் காட்டினேன் என்னவோ உரிய யாரும் கேட்கிறேன்.
அதானே எங்க விட்டு வெளியே யாருக்கு இருக்குது?
ஆமாண்டு அப்படியே சண்டை கொத்தி விட்டா சரி.
ஆ
சரி, தண்ணி போவா லீக் ஆகாதானே?
ஏதோ இவ்வளோ தண்ணி வச்சு என்ன செய்ய போகிறேன்? தொட்டிக்க குளிக்க போறீங்க.
நம்ம குளிக்கலாம் இல்லை.
இருக்கு என்னத்துக்கு தான் நான் செய்யலைன்னு எனக்கு என்ன கிடையாது. போய் கல்ல தூக்கணும், கல்ல தூக்கணும். போ போ. வாலியோட நிக்கிறேன்.
சிமெண்ட் வேண்டாமே,
சீமெந்து தேவையில்லை இப்ப.
இந்த கையோட இந்த கையோட
கல் எங்க தூக்குறது?
ஓடி ஓடி கொங்குர் கல்லு கொண்டா, கொங்குர் கல்லு கொங்குர் கல்லு கொண்டா.
உருட்டின்னு நாங்க உங்களுக்கு வச்சு உங்களுக்கு உருட்டின்னு உங்களுக்கு உருட்டின்னு.
கல்லோட நான் மடியிலாம் கிடக்கு. வாடா கொண்டா. மட்ட கம்பு ரெண்டு கம்பு கொண்டு கிடக்கும். இல்லாட்டி எடுத்து கொண்டு கிடக்கு.
ஓகே, இப்போ வந்துட்டு வடியால் அளந்து காட்டணும்.
சொல்லுவாங்க.
என்னண்டு உள்ள விடுறது
இந்த மண்ணை இருக்கா அடுப்பு மாம்பட்டிக்காரன் இழுத்து மலையில வச்சு
இது மம்பட்டி
காட்டுங்க. மம்மாட்டி நாங்க வீடியோ ஏன்னா மண்மடி காட்டுங்க.
பந்தல்
வீடியோல மம்பட்டியை மாட்டீங்களே. இங்க ஓட்டை இல்ல, இடமே இல்லை மம்பட்டிக்கு.
அவன் தோட்டம் பேசுற மம்பட்டி.
மண்டையில அடிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ பாத்தீங்க வீடியோ எப்படி அடிக்கிறேன்.
அடுத்த திரும்பி இல்லைண்டா அங்க போக வேண்டாம்.
வெறுப்பாங்களா தம்பி உள்ள போ சாப்பிடுங்க.
அப்படி மம்பட்டி எனக்கு வந்துட்டு நைஸாக கட்டி கிடக்கு பாருங்க. அப்படி இப்போ வந்து என்னமோ தான் உங்கள்கிட்ட போடணும். என்னண்ணா என்னண்ணா இப்போ நாங்கள் வந்து பிடிப்போம். நீங்க
கல்லை சுட்டா கொஞ்சம் நோமலா அப்படி உங்களோட வீட்டுக்கு செய்றீங்களா வேற என்ன?
ஆ
வீட்டுக்கு செய்றீங்களா என்ன செய்றீங்க?
விட்டு தான்
ஏனம்மா? ஆ
உங்களுக்கு போட தெரியும் என்னண்ணா? அண்ணு
என்ன மாதிரி பண்ணிக்கிறீங்க?
முதல் கேள்வி உங்களுக்கு போட தெரியுதானே? அது வெக்கப்படுது பாருங்க. சரியா?
ஓகே,
சரி, இப்போ நாங்கள் வந்து சீமை எழுதணும் போவேன்
நீர் மட்டத்துக்கு இருக்கு.
கொண்டாட்டே
நீர் மட்டம் கொண்டு வா, கொஞ்சம் இறுக்கமாக கொண்டு வா. ஒருக்கா
இளமண்ணா கொஞ்சம் இறுக்கமாக தான்
மிஷன் தான் அள்ளி போடுங்க.
இல்லை ஜெயராமனா சரி, நீங்க என்ன கட்டினா காணும். ஜெயராமனா எடுப்பேன். கொஞ்சம் இறுக்கமா தரட்டாம
இறுக்கமா இல்லையே, இறுக்கமா நீங்க
என்ன காய்க்கும்
இறுக்கமா இல்லையே அண்ணா, இறுக்கமான வேணும்.
ஒரு கொஞ்சம் தான் அந்த சல்லி ஒரு காட்டுவோம். நீர் மட்டத்தை காட்டி விடுவோம். கொங்குரு
நீர் மடத்து சட்டப்படுறாரு. ஏன் அங்க வந்து நிக்கிறீங்க அடுத்த வீட்டு?
மூஞ்சி நிக்குது.
பரவாயில்ல. ஒரு கிலோ இந்த பக்கத்துல எது உயரமா இருக்கு? இங்கேயோ இங்கேயோ இதே உயரமா இருக்கு.
என்னது இங்க வந்து
ஓ, இதான் உயர்வு.
இதுல இருந்து காட்டும். எத்தனை வருஷமான இந்த வேலை செய்வீங்க?
7 வருஷம் 7 வருஷம் மேசன் மேலே போச்சு.
7 வருஷம். ஆ அப்போ தொட்டி தண்ணி தன்பாடு திறக்க பப்பு திறக்க போகும் கீழாலே வாட்டம்லாம் நீட்டாக இருக்கு மேலே.
மாட்டம் இதுக்கு அங்கே வருவோம்.
ஏன் எங்க வாட்டம் போடுறது?
பாட்டம் தண்ணி எங்க? இதான் அஞ்சாலே போட்டு இப்படி போ.
பின்னுக்கு
ஓ அப்படி போ.
இழுவையில் எடுத்து விடுவோம். கொங்குருட்ட மழை ஒரே மாதிரி போடுறேன்.
ஓ
இழுக்கிற
இல்லாட்டி இப்போ இதுக்கு இது ஃபுல்லாக மட்டுமா அப்புறம் உங்ககிட்ட ஃபுல்லாக அடிக்க போறீங்க? இது ஃபுல்லாக அப்போ
இல்லை. இப்போ இது வந்து இந்த உருவம்.
ஓ
இப்போ கொங்கிரட்டை வந்து இப்படி போடுவோம்.
ஆ சரி சரி.
இந்த கல் மட்டத்துக்கு போட்டுட்டு இதுக்கு மேலதான் எனக்கு புருவம் போடுவோம். புரும்பா இதுக்கு மேல ஒரு புருவம்.
ஆ ரைட்டு.
ஏன்னா இப்போ நான் கல்லுன்ற மட்டம் எடுக்கும்.
பாருங்க சீசன் புறம் நான் சீமெந்தை குழைச்சி விட்டா நீ கொடுப்பேன் நாளைக்கு என்ன? சரி நான் பரணி சொல்றேன். கோடிக்கு வெட்டியாது ரெண்டு அங்கே
இது கட்டுறாங்க மேல்மாடி. ஜெயராமன் அங்கே ஹோட்டல் ஒன்று கட்டுறாங்க, லைன் வந்து தானே.
தெரியல தானே. குழைச்சி விட்டா கொடுக்குற மாட்டேன் தானே.
ஓ
ஆட்சி இனி கொடுக்கலாம். வேலையெல்லாம் சுத்தமா பழக வேணும்.
அதானே. அப்போ இன்றைக்கு ஜெயராமனை பழக்கி விடாது எங்களுக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு
இது வேறு சொல்லுங்க.
என்னண்டா ஆமாம், என்னமோ வந்துட்டு பூசைக்கு பார்ப்போமே.
வேலை ஏந்தி
ம்
ஆனால் இந்த பக்கம் தானே பேட் போட போறீங்க, தண்ணி போடுறது கடிக்கிறேன். என்ன சொல்லுவாங்க, உங்களை வந்துட்டு கலைக்க விடாம கட்டி விட்டுருக்கு. எறும்பை வந்து கடிச்சு வந்துருக்காங்களே காலைல. எனக்கு மட்டும் என்ன கடிக்குது?
இங்க வா.
நான் அள்ளி போடுறதே வேணாமே.
நீங்க இருந்து கைக்கு
என்னோட வேலை செய்ய விடுறாரு இல்லை. என்ன நன்றி ஏன் கிடக்கு
நாங்கள் அள்ளி கொண்டு
என்ன அன்பா கிடக்கு எப்படி என்ன சொல்றது? ಹೌದಾ?
ஆம்.
குருவாக்கு இந்த தொட்டி, வினிசுக்கு அந்த தொட்டி குளிக்கிறாங்க. மேரி கமிஷன் உங்களுக்கு என்ன பேர் என்ன? கிட்டவா? என்ன பேர்?
டிமோனிக்
டிமோனிக். பெரிய பாங்க டொமினிக் டொமினிக். எனக்கு அனுப்பலாம் அதான் கேட்டேன்.
டொமினிக் டொமினிக்
நிலா போடல
என்ன பேர் சொன்னீங்க ஆளுக்கு?
டொமினிக்.
டொமினிக்.
கோயில்ல பல ஐயருக்கு பேரை சொல்ல ஐயருக்கு பேர் இல்லை வேகவே.
இந்த இவனுக்கு டொமினிக்.
டொமினிக்.
4 இஞ்சிக்கு 6 இஞ்சி வைக்கணும்.
ஏறாம நான் ஹோட்டல் வேலை முடியும் மட்டும் அண்ணா இங்க வேலை செய்யணும். வாங்க ஹோட்டல் கிட்ட வாங்க. வாமா கிடக்கு வாங்க.
உள்ள பாருங்க. இங்க இஞ்சி வளருங்க அப்படி.
விடுங்க கையிடுங்க.
ம்
ம் போடும்.
சரி.
இது பாட்டில் குடிக்கலாம்.
ஏய் ஆவலை கட்டு.
இது பதிவு தானே உங்களுக்கு?
ம் போட.
ஆ
இவ்வளோதான் உயரம் சொட்டிண்டு சிமெண்ட்.
இல்லை, இது வந்து இந்த கல்லுகள் பதவி உயரமாக இருக்குல்ல, அதுக்கு போடுறோம்.
ஆ ரைட்டா.
திருப்பி இதுக்கு மேலே இந்த மட்டக்கம் இந்த உயர்த்து கொண்டு போடுவோம்.
ஆ சரி.
அந்த என்ன எப்படி
வெறும் சுத்து அடிச்சுது அப்பா. ரப்பர் எடுங்க செய்கிறாங்க.
ஓ.
இல்லை, தென்னம்பிள்ளை என்ன சார்?
தொட்டிக்கு வந்துட்டு கொங்கிரீட் எல்லாம் போட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்துட்டு முன்பக்க தொட்டிக்கு தான் வந்து போடப்படுது பாருங்க. கிட்ட வாங்க போதும். முன்பக்கம் தான் வந்துட்டு தொட்டி செய்யப்படுது பாருங்க. முன் தொட்டி தான் மடிவா இருக்கணும் பார்க்குறாங்களுக்கு. கை கால்களுக்கு வந்தா பார்த்து கொண்டு நிற்கணும் தொட்டிக்கு. ஆள் பக்க பக்கம் மூட்டிக்கு வேறு என்ன முட்டுக்கு போன பார்த்தீங்களோ பிடிக்கவே ஏன் நம்மள போடுங்க. இது சார் நேராக பிடிக்கணும். ஆ இல்லை இல்லை தொட்டி சரி, தொட்டி இருக்காம இருந்தது தெரியும். பிடிக்கல. இப்போ இப்போ தொட்டி தெரியும் அங்கே சரியா?
ஓகே, நாங்களும் இப்போ வந்துட்டு முடிஞ்சது கட்டி நாங்கள் சாப்பிட பார்ப்போம். வேலை செஞ்சு களைச்சி போனோம்.
ம் சரியா களைச்சி போனார். பார்த்து நீங்களா நான் கம்பை மட்டும்தான் பிடிச்சது.
அப்போ சாப்பிடுவோம் வந்து சாப்பிட்றோம்.
ம் நானா நல்ல கறி.
ரச்சியை தங்கானையில் கோழி ஓடிட்டேன்.
அவள் பறந்து போன
இந்த ரச்சியை காய்ச்சி இந்த பிளாக்கோழியை காய்ச்சக்கூடாது.
என்ன எனக்கு தாடி இல்லாம இருக்கு சைட்டால.
சரியா?
அம்மா குட்டி பகவதி.
தாடியா
அப்ப
என்ன போவதி?
குட்டி பகவதி ஆள் தாடி வளருது.
Wow, nice.
வளர விட வேண்டாம
ஓ நைஸா வேண்டாம்.
Zoom பண்ணி காட்டுது அடிய.
வேண்டாம். அப்படி பண்ணி சிரிச்சா.
இந்த இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு சொல்லுவோம் வேண்டாம். அந்த அண்ணா வந்து சாப்பிட போட்டார், இங்கே சாப்பிட மாட்டார், மனுஷி பேசுவாவாம்.
ம் அந்த கோயிலே விசேஷம் பக்கத்தில் அதோட சத்தம் கேட்கும்.
அப்போ வந்துட்டு பேசல. ஓ அப்போ அந்த அண்ணா வந்துட்டு அவர் அங்கே சமைச்சு சாப்பிடலாம் சாப்பிட போட்டார். அங்கே போயிட்டார். அவர் நம்ம சாப்பிட்டு வேண்டுமே சாப்பிட்டு நாங்களும் வந்துட்டு இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு வீடியோ முடிப்போம்.
ம்
வீடியோ முடிக்கிறோம்.
எப்படியோ நான் போத்தானே நீங்களா
ஓ நீ ஜெயராமனா போகிறேன், நான் தான் நம்ம வந்து வேலை செய்யணும், அதை வந்து செய்ய இப்போ நாங்கள் சாப்பிட்டு சொல்லுவோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு அண்ணா வந்து வந்துட்டார். நாங்களும் சாப்பிட்டோம். இந்த திருப்பி வச்சு நடக்குதே இல்லையா? நம்ம கொங்கிரி போட்டு அப்படியே வந்து எல்லாம் பூசி மீனை கச்சேரி ஏன்னா அம்மா அவன் மாதிரி குளிப்பானே.
ஓ மிக
ஆ
அம்மா இதெல்லாம் குளிப்பா.
ஓ இதில் குளிக்கணுமே வேற இல்லைண்ணே வெப்பில். ஏறாம நான் போயிட்டேன் வழியில் வேலையாண்டு.
அழைத்த வரது பெறுவ நேரம் இல்லை நிற்க.
ஓ
அது அடங்காத வேளா.
ஓகே, நான் பூசைக்குள்ள பார்ப்போம். ஃபைனலாக வந்து தொட்டிலாம் பூசி முடிஞ்சு இப்போ வெளில தான் போய் வருது. கீழே பாருங்க அப்படியே எனக்கு ஒன்று மத்தான் மத்தான் இணைஞ்சி வடிவாக வரும். ம் நம்ம வந்துட்டு வெளில எல்லாம் வைக்கிறது நம்ம ஃபுல்லாக வச்சோன்னா நாங்கள் காட்டுறோம். என்ன தம்பி இங்கே பார், அப்படி வந்து ஃபுல்லாக எல்லாம் வச்சுட்டு நாங்கள் காட்டுறோம். இப்போ வந்துட்டு ஒரு தொட்டி வந்துட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிஞ்சுது. இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அண்ணா செஞ்சிருக்காரு. நீட்டாக இருக்கேன்டா.
செஞ்சிருக்காரு.
நல்ல வடிவாக வந்துட்டு ஆள் செஞ்சிருக்கீங்க பாருங்க. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு செஞ்சு கிடாக்கு. தொட்டி நல்லா கிடாக்கு. ஏன்டா
ம்
ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. என்ன வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. முன்னுக்கு வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு வேலை நடக்குது. அதே வந்துட்டு நாங்கள் பார்க்கணும்னா பார்த்துட்டு அப்படி முடிக்கல. இந்த இதை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு முன்னுக்கு செய்யலாம். அதே பக்கம் பார்ப்பாங்க. வந்துட்டு நம்ம செய்ய வேண்டியது இதை வந்துட்டு ஃபுல்லாக செஞ்சுட்டு அடுத்த ஒரு வீடியோ நான் வந்து உங்களுக்கு காட்டுவேன். வீடியோ இல்லாமல் வந்துட்டு அப்படி நாங்கள் வீட்டில் வந்து எடுக்கிற வீடியோவில் வந்துட்டு அப்படியே காட்டுவேன். ஓகே, இவ்வளோ தான் வந்து வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்கு பெஸ்ட் டைம் இருக்கேன்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஆனால் பாய் காட்டி அப்படி அங்கே பார்த்து பாய்.